இல்லைப்பா, இரு, பால் காயுதில்ல. இரு இரு இரு, பால் காய். சூடு சூடு.
அழாதப்பா.
காய வச்சாதானே ஆறும் பால்.
நீ முன்னாடியே காய வைக்க வேண்டியதானே?
இப்போ தானே எந்திரிச்சா. சரி, அவ்வளோதான், நம்ம காய வைக்கலாம். ஆற வைக்கலாம். ஆற வச்சிடலாமா பாப்பாக்கு? ஆயிடுச்சு பால். இந்த சக்கரை சக்கரை சக்கரை.
டேய்,
பால் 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 வேணுமா? சட்டு சீக்கிரமாக இது ஆறவும் ஆறாது பால். சரி, சூடாக இருக்குதுப்பா. ஆற வச்சுருக்கேன். அச்சோ, பசி வந்துருச்சு. சரி போ, அப்பா கிட்ட போ, ஆற வச்சு எடுத்துகிட்டு வரேன்.
தள்ளி விட்றா பார்த்தியா ஃபோனு? வீடியோ எடுக்காத. வீடியோ எடுக்கக்கூடாதா? நீ பண்ணுற அட்டூழியெல்லாம் எல்லாருக்கும் தெரியணும்ல. பால் ஆறுற வரைக்கும் அமைதியாக இருக்க மாட்டேன், அழுவ அப்படின்றது.
ஊது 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 ஊது, அப்போ தான் ஆறும். ஊது, உப்பு பண்ணிடு. சரி, இந்த டம்ளர்லேயும் குடி. அது டம்ளர்லேயும் குடிக்கிறது இல்லை, டம்ளரில் குடி. இந்த புட்டி எங்க பாப்பா? புட்டி எங்க? ஆ காணுமே, காணே. எங்கே வச்சு பால் குடிச்சிட்டு கழுவி வச்சியா நீ? ஆ எங்கன்னு பாரு, எங்கே இருக்குது பால் புட்டி? சீ.
கண்டுபிடிச்சிச்சு.
ஆ எடு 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 புட்டி எடு. அது இல்லை, அது எடு. ஆ எடு. ஆ குடு. ஆ அச்சக், அதை எடு. ம் அச்சக். ஆ கழுவிடலாமா? புட்டி கழுவி வச்சிடலாமா? கழுவி. ம் மோந்து பாரு, வாசனையாக இருக்கானு மோந்து பாரு, பண்ணி பாரு.
இது கொஞ்சம் பார்த்து போட, லைட்டாக மூஞ்சாங்க தெரிஞ்சிச்சு.
ஆ படுத்துக்கோ.